சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் வழங்கப்பட்ட விலையில்லா மிதிவண்டிகள் ஓட்டை உடைசலாக இருந்ததாக மாணவிகளின் பெற்றோர் தெரிவித்தனர். இருநூற்று பத்து மாணாக்கர்களுக்கு எம்எல்ஏ மாங்குடி மிதிவண்டிகளை வழங்கிய நிலையில் சக்கரம், கைப்பிடி, ஸ்டாண்ட் மற்றும் பெடல்கள் பழுதடைந்திருந்ததாக கூறப்படுகிறது.
வணக்கம். காரைக்குடி மூவி ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து இலவசமா சைக்கிள் கொடுக்கக்கூடிய விழா வந்து இன்னைக்கு வந்து காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் துவங்கி வச்சாங்க. இந்த விலையில்லா சைக்கிள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில வண்டிகள்ல வந்து பெடலையே காணா, ஒரு சில எல்லா வண்டிகளையுமே காத்த காணா, காத்திருக்கிற கா காத்திருக்கிற மாதிரி ஒரு பாவனையை உருவாக்கியிருக்காங்க. வால்டீப் இல்லாம ஒரு டயரை வந்து போட்டிருக்காங்க. அப்ப அந்த வால்டீப்பை போய் இந்த மாணவி வந்து புதுசா வாங்கணுமாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஹேண்ட்பார் பாத்தீங்கன்னா ரைட் சைடுல திரும்பி இருக்கு, ஃப்ரண்ட் வீல் பாத்தீங்கன்னா நேரா இருக்கு. இப்ப ஹேண்ட்பார் எந்த பக்கம் திரும்பி இருக்கோ அந்த பக்கம் தான் அந்த வீல் இருக்கணும். ஆனா வீல் ஒரு பக்கத்து இருக்கு, ஹேண்ட்பார் ஒரு பக்கத்து இருக்கு. இவங்க இந்த அரசு கொடுக்கக்கூடிய இந்த விலையில்லா இந்த மிதிவண்டியை ஒரு ஒரு மாணவன் ஓட்டணும்னா இதை எடுத்துட்டு போய் வெளியில போய் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணா தான் இந்த மிதிவண்டி ஓட்டக்கூடிய ஒரு அவல நிலை எட்டப்பட்டிருக்கு. அர மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து இந்த வரிப்பணத்தின் மூலியமாக ஒரு கல்வி நிதியாக இந்த சைக்கிள்களை கொடுக்கக்கூடிய ஒரு பாவனையை தான் அந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. உடனடியாக இதுல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இதுல தலையிட்டு சரி முறையாக செயல்படுதாங்கிறத ஒரு ஆய்வு செஞ்சு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கணுங்கிறத இடத்துல பதிவு பண்றேன்.